ஹலோ நண்பர்களே, உங்க எல்லாரையும் ஜோ டாக் சேனலுக்கு வரவேற்கிறேன். கிருஷ்ணர் என்றதும் முதலில் நமக்கு நினைவிற்கு வருவது நீல நிறம், மயிர்பீலி, புல்லாங்குழல், கூடவே அவர் அருகே அவர் தோளில் சாய்ந்து நிற்கும் ராதை. என்னதான் அவர் பாமா ருக்மணி என 16,008 மனைவிகளை கொண்டிருந்தார் என புராணங்கள் கூறினாலும் என்றும் நம் மனதில் நாம் கிருஷ்ணருக்கு துணையாய் அவர் அருகில் வைத்து கொண்டாடுவது அவர் காதலி ராதையையே. ஏன் இதிகாசங்களில் கூறப்படாத ஒரு கற்பனை கதாபாத்திரமே ராதை என்றாலும், ராதை கிருஷ்ணரின் காதலானது தோல்வியிலே முடிந்தது என்றாலும், உலகில் மிகச்சிறந்த ஒரு தெய்வீக காதல் என்றால் அது ராதா கிருஷ்ணரின் காதல் என்றுதான் நாம் அனைவரும் கூறுவோம். ஒருவேளை தோல்வியில் முடிந்ததால் தான் அது இன்றளவும் உயிரோட்டமாய் நம் அனைவர் உள்ளங்களிலும் இருக்கிறதோ என்னவோ. இங்கனம் உயிரில் கிருஷ்ணரை பதிய வைத்த ஒரு உன்னத காதலியாய் ராதை கிருஷ்ணருக்குள் நுழைய வழியை ஏற்படுத்தி கொடுத்தது எம்பெருமான் கிருஷ்ணரின் கைகளில் எப்போதும் குடியிருக்கும் புல்லாங்குழல் இசையே. ஆம், எழில் கொஞ்சும் பிருந்தாவனத்தில் மஞ்சள் நிற உடை அணிந்து, தலையில் மயிர்பீலி சூடி, காதுகளில் நீல நிற கார்த்திகை பூவும் மார்பிலே வைஜெயந்தி மாலையும் சூடி, கைகளில் புல்லாங்குழலை பிடித்து அதை உதட்டில் பதித்து தன் உயிர் அமுதத்தை அதன் துளையில் செலுத்தி விரல்களால் கோலமிட்டு இசை மீட்ட, நவரத்தினம் பதித்த மணிகள் காலில் சிணுங்க அடியெடுத்து ஆடி கிருஷ்ணர் மீட்டும் அந்த குழல் கானத்திற்கு மயங்கி அசையாத பொருட்கள் அசைந்தன, ஓடும் யமுனை நதி தன் ஓட்டத்தை நிறுத்தின, மலைகள் வியர்த்தன, மரங்கள் இலைகளை உதிர்த்தன, பறவையின் சிறகுகள் நடுங்கின, அருவிகள் உறைந்தன, பாறைகள் உருகின. இப்படி அகிலமே அவன் இசையால் உணர்வை இழந்து கிடக்க, ஆனால் அதை அவன் இசைத்தது என்னவோ அந்த ராதைக்காக மட்டும்தான். தன்னை விட 5 வயது அதிகமுள்ள பெண்ணான ராதையின் உள்ளத்தை திருடுவதற்காக மட்டுமே. ஆம், பிருந்தாவனத்தில் கிருஷ்ணர் தன் உயிரென அவர் நினைத்து வாழ்ந்தது ராதையையும் அவளுக்காக மட்டுமே அவர் ஒலித்த அந்த புல்லாங்குழலையும் மட்டும்தான். இப்படி தங்களின் காதலின் சின்னமாக விளங்கிய பன்சூரி எனும் புல்லாங்குழலை கிருஷ்ணர் உடைத்த கதை உங்களுக்கு தெரியுமா? கண்ணீர் வர வைக்கும் கிருஷ்ணரின் வாழ்வில் நிகழ்ந்த அந்த சோக நிகழ்வை நாம இன்னைக்கு இந்த பதிவுல கேட்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஒருமுறை சிவபெருமானுக்கு பிருந்தாவனத்தில் யசோதை மற்றும் நந்தகோபாலரின் வளர்ப்பு மகனாய் லீலைகள் புரியும் கிருஷ்ணரை காண வேண்டும் எனும் ஆசையானது ஏற்பட்டது. ஆகவே அவர் கைலாயம் விட்டு ஒரு சிறுவனைப் போல வேடம் தரித்து பாலகிருஷ்ணரை காண பிருந்தாவனம் வந்திருந்தார். வந்து கண்ணனின் லீலைகளையும் குறும்புகளையும் கண்ட ஈசன் மிகவும் அகமகிழ்ந்து பிரியும் வேளையிலே பாலகிருஷ்ணருக்கு புல்லாங்குழல் ஒன்றை பரிசாகவும் சரஸ்வதி தேவியை கொண்டே அதை எவ்வாறு இசைப்பது என்பதையும் கூறிவிட்டு சென்றார். அந்த புல்லாங்குழல்தான் கிருஷ்ணரின் கைகளில் எப்போதும் இடம் பிடித்திருக்கும் பன்சூரி எனப்படும் புல்லாங்குழல். அப்படிப்பட்ட தெய்வீகத்தன்மை கொண்ட அந்த புல்லாங்குழலில் கிருஷ்ணர் இசைத்த கானமே வேணுகானம். அந்த கானத்தை கேட்டே நதிகள் திசை மறந்தன, மாடுகள் பசி மறந்தன, காற்று தன் விசை மறந்தன, அருவிகள் தன் ஓசையை மறந்தன. அவனின் அந்த புல்லாங்குழல் ஓசையை ஒருமுறை கேட்டவர்கள் தேவலோகத்தையும் அமிர்தத்தையும் துச்சமாக கருதினர். தங்களின் சுற்றம், சுற்றியுள்ள உலகம், ஏன் தங்களையும் கூட மறந்து கிருஷ்ணரின் இசைக்கு மயங்கி போய் கிடந்தனர். ஆனால் கண்ணன் இசைத்ததோ உலகம் மயங்கி கிடப்பதற்காக அல்ல, தன்னை விட 5 வயது அதிகமுள்ள பெண்ணான ராதையின் உள்ளத்தை திருடுவதற்காக மட்டுமே. ஆம், பிருந்தாவனத்தில் கிருஷ்ணர் தன் உயிரென அவர் நினைத்து வாழ்ந்தது ராதையையும் அவளுக்காக மட்டுமே அவர் ஒலித்த அந்த புல்லாங்குழலையும் மட்டும்தான். அப்படியே எப்போதும் தன்னுடன் வைத்திருக்கும் அந்த புல்லாங்குழலில் இதமான பாடல்கள் பாடி ஒரு வழியாய் இறுதியில் மனதை கவரும் மாயக்கண்ணன் ராதையையும் மயக்கினார். அவளும் அவர் மேல் காதலும் கொண்டாள். ஆம், ராதையின்றி கிருஷ்ணர் இல்லை, கிருஷ்ணரின்றி ராதை இல்லை என இருவரும் ஓர் உயிராய் கலக்க அவர்களுக்குள் இருந்த ஊடகமே அந்த புல்லாங்குழல். காதல் உணர்வை பரிமாற்ற அவர்களுக்குள் இருந்த ஒரு பரஸ்பர மொழியே அந்த குழலிசை. அந்த இசை அவர்களின் ஆத்மாவில் கலந்தது. அதனால் அவர்கள் தங்களையே மறந்து தினமும் ஆடிப்பாடி காதலில் திளைத்தார்கள். உலகமே அவர்களுக்கு ஒன்றுமில்லாமல் போனது. இறுதியில் ராதை இல்லாமல் கிருஷ்ணர் முழுமையற்றவரானார். கிருஷ்ணர் இல்லாமல் ராதை முழுமையற்றவள் ஆனாள்.
இங்ஙனம் நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாய் மலர்ந்த அவர்களின் காதல் வாழ்க்கையில் சாபம் ஒன்றும் தொற்றிக் கொண்டது. ஆம், கிருஷ்ணரின் தோழர் மூலம் ராதை, இனி நீ 100 ஆண்டுகள் கிருஷ்ணரை காணும் பாக்கியத்தை இழப்பாய் எனவும், கிருஷ்ணரின் காதலியான நீ ஒருபோதும் அவரின் மனைவியாக மாட்டாய் எனவும் சாபம் பெற்றாள் ராதை. அதிர்ந்தாள் ராதை. அதே வேளையில்தான் கிருஷ்ணரும் கம்சனை கொல்ல பிருந்தாவனம் விடுத்து மதுரா நகரம் நோக்கி செல்ல வேண்டியிருந்தது. இவ்வாறாய் அவர்கள் காதல் வாழ்வில் சோகம் நுழைந்து கட்டாயம் இனி பிரிந்தே ஆக வேண்டும், நமது வாழ்வில் திருமண பந்தம் இல்லை எனும் நிலை உருவான அன்றைய நாளின் இறுதியில் ராதை கிருஷ்ணரை கண்டு, கிருஷ்ணா, ஏன் கலங்குகிறாய் நீ? நீ என்னவன்? எப்போதோ என்னுடன் கலந்தவன். நானும் நீயும் ஒன்றே என்பதை மறந்தாயா? என்னுள் நான் உன்னை காண்கிறேன், அதை போலவே உன்னுள்ளும் நீ என்னை காண்பாய் என நம்புகிறேன். நீ எங்கே வேண்டுமானாலும் இரு, யாருடன் வேண்டுமானாலும் இரு, நானின்றி நீ ஏது கண்ணா? கவலையுறாமல் சென்று வா என்றாள். கிருஷ்ணரும் ராதையின் அந்த மொழிகளை கேட்டு அவள் அன்பில் மகிழ்ந்து அவளுக்கு ஒரு சத்தியமும் செய்து கொடுத்தார். ஆம், அது என்னவென்றால், ராதா, இந்த உலகத்தில் யார் ஒருவர் என்னை பற்றி சிந்தித்தாலும் என்னுடைய பேருக்கு முன்னால் உன்னுடைய பெயர்தான் அவர்கள் நினைவிற்கொள்ள வேண்டும். என் பெயருக்கு முன்னால் உன்னை வைத்து ராதா கிருஷ்ணா என்றே நான் இனிமேல் அழைக்கப்படுவேன். உன் அளவிடப்பட முடியாத அன்பிற்கும் எந்த எதிர்பார்ப்புமற்ற உன் காதலுக்கு முன் எப்போதும் இவ்வுலகில் மற்ற எதுவுமே எனக்கு பெரியது இல்லை. எல்லா காதலும் திருமணத்தில் முடிவதில்லை, எல்லா திருமணத்திலும் காதலும் இருப்பதில்லை. திருமணம் எனும் ஒரு ஒப்பந்தத்தில் எப்போதும் இரண்டு உயிராகத்தான் இருக்க முடியும். ஆனால் ராதா, காதல் எனும் பந்தத்தில் மட்டும்தான் நாம் இருவர் எப்போதும் ஓர் உயிராய் இருக்க முடியும். எது உயிரில் கலந்ததோ அதற்கு மட்டுமே உயிர் அழியும் வரை உணர்வு உண்டு எனும் கூற்று நம்மில் உண்மையாகட்டும் ராதா என கூறி காதல் தோல்வியிலும் மகிழ்வை அனுபவித்தனர் ராதையும் கிருஷ்ணரும். இங்ஙனம் அடுத்தடுத்த நாட்களில் ராதை பிருந்தாவனம் சென்றாள். கிருஷ்ணர் மதுராவிற்கும் துவாரகைக்கும் சென்றார். அப்படியே காலங்கள் கடந்தது. 100 வருடமும் முடிந்தது.
எப்போது இந்த காலம் கடக்கும், எப்போது நம் சாபம் முடியும் என நாட்களை எண்ணி எண்ணியே காலத்தை கடத்திய ராதை இறுதியில் காலம் கனிந்ததும் 100 வருடம் கழித்து இறப்பதற்கு முன் ஒரு முறையேனும் தன் கிருஷ்ணரை காண வேண்டும் எனும் ஆசையில் துவாரகை வந்தாள். ஆம், 100 ஆண்டுகள் கழித்து கனத்த இதயத்துடன் தோல் சுருங்க, முகம் வெளிர, உள்ளம் பிளிர கிருஷ்ணருக்காய் துவாரகை கோட்டையில் காலடி வைத்தாள் ராதை. அவள் காலடியை வைத்த அந்த கணமே அதை உணர்ந்தார் பரந்தாமன். பரந்தாமனும் அப்போதே உள்ளம் உடைந்தார். என் ராதையே, என் உள்ளம் வருக என ஓடோடி வந்து அவளை அன்புடன் வரவேற்றார் கிருஷ்ணர். அப்போது ஏற்கனவே கிருஷ்ணரின் மனைவியருக்கு ராதைக்கும் கிருஷ்ணருக்கும் இடையேயான பந்தத்தில் பெரும் மதிப்பீடுகள் இருந்ததால் அவர்களும் ராதையை அன்புடன் வரவேற்று அரண்மனை அழைத்துச் சென்றனர். இவ்வாறு சில நாட்கள் அரண்மனையில் கழித்த ராதைக்கு என்னதான் கிருஷ்ணரின் பிரசன்னம் அருகிருந்த போதும் சிறு வயதில் தனக்கென குழலூதி தன்னுடனே தன் உள்ளே இருந்த பழைய பாலகிருஷ்ணன் அங்கு இல்லாது இருப்பது போன்று உணர்ந்தாள். ஆம், லீலைகள் புரியும் கிருஷ்ணராய் அவளுக்கு தெரிந்திருந்த கண்ணன் அப்போது துவாரகையின் மன்னராய் மக்களின் அரசனாய் அவளுக்கு தெரிந்தாள். இவ்வாறாய் கிருஷ்ணரை கண்டு தன் இறுதி ஆசையையும் முடித்ததை அறிந்ததும் ராதை இனி பிருந்தாவனம் செல்லலாம் என முடிவெடுத்தாள். ஆகவே அன்றிரவே கானகம் வழியே நடந்து பிருந்தாவனம் பயணித்தாள் ராதை. போகும் வழியிலே பாதி தொலைவில் தன்னை யாரோ பின்தொடர்வதைப் போல உணர்ந்த அவள் திரும்பி நோக்கினாள். அங்கே அவள் பின்னே வெகு நேரமாய் சத்தமில்லாமல் கிருஷ்ணர் அவளின் வழித்துணையாய் வந்து கொண்டு இருந்தார். அடியவர்களின் மனதில் எழும் எண்ண ஓட்டங்களை அறியும் பரந்தாமன் துவாரகையில் ராதையின் முதல் ஸ்பரிசத்தை உணர்ந்த மாயக்கண்ணன் அவள் பிரிவையும் உணராமல் இருப்பானா என்ன? அவன் ராதையிடம், ஏன் ராதையே, இப்பிறப்பில் ஒரு முறை பிரிந்ததற்கே வாழ்நாள் முழுவதும் துன்பம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். இருந்தும் இப்போது கூட என்னிடம் விடைபெறுகிறேன் என்று கூறிவிட்டு போக உனக்கு மனம் வரவில்லையா என வெம்பினார். அதை கேட்டு ராதையும் உள்ளம் உடைந்து, கிருஷ்ணா, உன்னை பிரிவேனா என கூறி மனம் விட்டு அழுதாள். ஆம், அத்தனை ஆண்டுகால பிரிவின் சோகமும் அங்கு கண்ணீராய் விடை கொடுக்க இறுதியில் ராதை கிருஷ்ணரிடம், கிருஷ்ணா, எனக்காய் உன் புல்லாங்குழலை மீண்டும் ஒருமுறை இசைப்பாயா என கேட்க, கிருஷ்ணரும் ராதையே, உனக்கில்லாமலா என கூறி தன் புல்லாங்குழலை வாசிக்க ஆரம்பித்தார். அந்த கானத்தின் இசையை கேட்டு சந்திரன், இயற்கை மற்றும் சுற்றியுள்ள அனைத்தும் அப்போது தெய்வீகமாக காட்சியளித்தன. கிருஷ்ணரும் மதிமறந்து நீண்ட காலத்திற்கு பின் தன் குழலை இசைக்க அந்த இசையில் ராதை கிருஷ்ணரின் தோளில் சாய்ந்து உறங்கலானாள். அதை கண்டு புன் சிரிப்புடன் அன்பில் நிறைந்த கிருஷ்ணர் நீண்ட நேரமாய் அவளுக்காய் இசைத்த பின், ராதையே, இக்கானம் உனக்கு பிடித்திருக்கிறதா என கேட்க ராதையோ பதில் சொல்லாமல் இருந்தாள். அவள் முகமட்டும் சிரிப்பது போல தோன்றிய கிருஷ்ணர், ராதா, பதில் கூறு ராதா என அவளை எழுப்ப அவள் அசைவின்றி இருந்தாள். கசக்கும் மனதுடன் அவளின் இதய துடிப்பையும் மூச்சின் சுவாசத்தையும் உணர முயன்றார் கிருஷ்ணர். இறுதியில் அதில் தோல்வியே அடைந்தார். ஆம், கண்ணீர் பெருக்கெடுக்க, கைகள் நடுநடுங்க, போகாதே ராதா என உள்ளம் உடைந்து அழுதார் கிருஷ்ணர். ஆனால் ராதையோ அவனின் குழல் ஓசையை கேட்டபடியே எப்போதோ என் நேரமோ அவள் உயிர் அவளின் உடலை விட்டு போயிருந்தது. ராதையின் அந்த இழப்பை ஏற்க மறுத்த கிருஷ்ணர் விரக்தியின் மிகுதியில் அருகே இருந்த அவர்களின் காதலின் சின்னமாகிய அந்த புல்லாங்குழலை எடுத்து உடைத்தார். அதில் அவர் இதயமும் உடைந்தது, உலகின் இதயமும் உடைந்தது. உடைந்த பகுதிகளை இனி தன்னிடம் வர முடியாத அளவிற்கு தூக்கி எறிந்தார் கிருஷ்ணர். அன்றிலிருந்து எந்த ஒரு இசைக்கருவியையும் அவர் மீட்டவே இல்லை. இவ்வாறு கிருஷ்ணரின் தெய்வீக காதலானது ராதையின் மரணத்திற்கு பின் அங்கே முடிவிற்கு வந்தது. இருப்பினும் மாசுமறுவற்ற அன்பின் காரணமாய் அவர்கள் ராதா கிருஷ்ணாவாய் இன்றும் அனைவருள்ளும் இருக்கிறார்கள். காதல் பெரிது, காதல் திருமணம் அதைவிட பெரிது. ஆனால் ராதை கண்ணனின் காதல் தோல்வி அந்த திருமணத்தை விட பெரிதே. ஓகே நண்பர்களே, இந்த பதிவுல கிருஷ்ணர் மற்றும் ராதையின் சோகமான காதல் முடிவையும் கிருஷ்ணர் தன் புல்லாங்குழலை ஏன் உடைத்தார் என்பதற்கான புராண கதையையும் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. மறக்காம ஜோ டாக் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.